இந்த காணொளியில் சொல்லப்படும் குறிப்புகள் அனைத்தும் எங்களின் தேடலில் கிடைத்தவையாகும். கருத்துகளின் உண்மைத் தன்மையை அறியாமல் அதனை பின்பற்றுவதை முற்றிலும் தவிர்க்கவும். எப்பொழுதும் உங்களின் மருத்துவரை கலந்தாலோசிப்பது நல்லது. சுக்கின் பலன்கள். 1. sukku, milagu, அதிமதுரம் ஆகியவற்றை நீரில் ஊறவிட்டு சிறிது நேரம் கழித்து வடிகட்டி குடித்து வர இருமல், சளி, தொண்டை கட்டு குணமாகும். 2. sukku, thippili, அதிமதுரம், ஏலக்காய் ஆகியவற்றை சேர்த்து பாத்திரத்தில் இட்டு காய்ச்சி வடிகட்டி குடித்தால் காய்ச்சல் குணமாகும். 3. ஒரு துண்டு சுக்கை 1/4 லிட்டர் நீரிலிட்டு பாதியாக காய்ச்சி பால், சீனி சேர்த்து இருவேளை சாப்பிட்டு வர வாயு அகலும், பசி உண்டாகும். தலை சம்பந்தப்பட்ட நோய்கள், சிதளம், குடல் புண், வயிற்றுவலி, பல்வலி, ஆசனவலி, ஆஸ்துமா ஆகியவை குணமாகும். மிளகின் நன்மைகள். 1. milagu, கிராம்பு மற்றும் எருக்கம் பூ ஆகிய மூன்றையும் சம அளவு எடுத்து மை போல அரைத்து milagu அளவிற்கு சிறு சிறு மாத்திரைகளாக உருட்டி நிழலில் உலர்த்தி கொள்ளவும். இதில் ஒரு மாத்திரை வீதம் இருவேளை வெந்நீரில் சாப்பிட்டு வர ஆஸ்துமா, இருமல், சளி, கபம் ஆகியவை குணமாகும். 2. ஈழை இருமல் உள்ளவர்கள் காலையில் எழுந்ததும் கறந்த பசும்பாலை காய்ச்சாமல் அதில் சிறிது மிளகையும் மஞ்சள் தூளையும் கலந்து குடித்து வர 3 நாளில் குணமாகும். 3. 10 மிளகை பொடி செய்து அதனுடன் பாகல் இலைச்சாறும் கரிசலாங்கண்ணி இலைச்சாறும் கலந்து 40 நாட்கள் காலையில் வெறும் வயிற்றில் உட்கொள்ள பெண்களின் மலட்டு தன்மை நீங்கும். 4. மிளகு தூள், வெங்காயம், உப்பு ஆகியவற்றை சம அளவு சேர்த்து அரைத்து புழுவெட்டு உள்ள இடத்தில் பூசி 1 மணி நேரம் கழித்து தலைக்கு குளிக்கவும். இதைத் தொடர்ந்து 48 நாட்கள் செய்து வர புதிய தலைமுடி வளரும். திப்பிலியின் நன்மைகள். 1. திப்பிலியை நன்கு பொடி செய்து சலித்து அதில் சிறிதளவு எடுத்து தேனும் வெற்றிலைச் சாறும் கலந்து உட்கொள்ள இருமல், சுரம், சளி ஆகியவை குணமாகும். 2. திப்பிலியை நன்கு பொடி செய்து குப்பை மேனியை முழு செடியாக எடுத்து நிழலில் உலர்த்தி பொடி செய்து சம அளவு திப்பிலியை கலந்து சாப்பிட்டு வர பவுத்திரம் தீரும். 3. thippili 5 பங்கும் தேற்றான் விதை 3 பங்கு அளவும் கூட்டி பொடி செய்து அரிசி கழுவிய தண்ணீரில் கலந்து இருவேளை வீதம் 3 நாட்கள் குடித்து வர பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் அதிகப்படியான இரத்தப்போக்கு கட்டுப்படும்.